அது மாதிரி அவர் வாழ்கன்னு எங்க அண்ணன் மேல சொன்னாலும் உள்ள இருக்கிற ஐயா ஸ்டாலின் வாழ்த்துறாரு. அதான் அவங்க. அது ஐயா ஒரு தடவை பெருந்தலைவர் வந்து நம்ம தாத்தா காமராஜ் இப்படி மேடையில பேசி இருந்துக்கிறாரு. ஒருத்தன் கூட கூட பேசிட்டே வந்துட்டு இருந்திருக்கான். அப்ப இங்க பக்கத்துல இப்படி இருப்பாங்களே பெரியவங்க, அப்படி அப்படி இல்லை, அவன் மப்பிள பேசிட்டுக்கிறான், கரண்ட்ல ஓடுது அவன் வண்டி. இவர் பெரியவர், ஐயா சும்மா இருந்தேன், அவனா பேசுறான் பாவம், உள்ள இருக்க கருணாநிதி பேசுறான்னு. அதான் அவன் அப்பதான் அவரு டாஸ்மாக திறந்து வச்ச காலம். இப்ப அவரா வாழ்த்திட்டு போறாரு, உள்ள இருக்கிற ஆஃப் கரண்ட் பேசிட்டு போகுது வீடு. அந்த வழியில எங்க அண்ணனையாவது வாழ சொல்றானே. ஏப்பா நான் ஒரு சோறு விளம்பரம் பார்த்தப்பா, என் வாழ்க்கையிலே நான் இந்த வேலையை விட்டு போயிடலாம்னு நினைச்சப்பா. உதயசூரியன்.